இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் அப்படி என்ன அற்புதமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான கிரகணமானது நடந்தது. அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. என்னைக்கு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி தான் கிரகணமானது நடந்தது. நடந்த கிரகணம் இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம். ஆக்சுவலி இந்த கிரகணம் நடந்த நாள் அன்னைக்கு தான் ஆவணி மாத பௌர்ணமியும் இருந்தது. கரெக்டாக செப்டம்பர் ஏழு ஆவணி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமியும் முழுசாக வந்தது, கிரகணமும் முழுசாக நடந்தது. ஸோ பௌர்ணமி வந்த இந்த நாள்ல இருந்து இனி பௌர்ணமியுடைய சூத காலமானது பதினைந்து நாட்களுக்கு கிட்ட இருக்க போகுது. ஸோ இந்த செப்டம்பரில் இந்த பதினைந்து நாட்கள் உங்களோட ராசிக்கு பௌர்ணமி சூத காலம் இருக்கிறதுனால இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அப்படி குறிப்பிடப்படக்கூடிய பலனை உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னிராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி கிரக சேர்க்கைகள் ஏற்பட்டிருக்கு, அதனால் இந்த பௌர்ணமியுடைய இந்த பதினைந்து நாட்கள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியுடைய பதினைந்து நாட்களை பண தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரம் மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை இருக்கும். உங்களுக்கான பண தேவை இன்றைய சூழ்நிலையில் எவ்வளவோ இருக்கும். ஐம்பதாயிரம் தேவைப்படுகிறதா, ஒரு லட்சம் தேவைப்படுகிறதா, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நீங்கள் எவ்வளவு பண தேவை என்று நினைத்து கொள்கிறீர்களோ அந்த பணத்தையும் பின் சொல்லக்கூடிய இந்த நம்பரையும் நீங்கள் வந்து இந்த பதினைந்து நாட்களில் இப்படி எழுதினால் அடுத்த ஓரிரு நாட்களில் உங்களுக்கான அந்த பண தேவை பூர்த்தியாகும் என்று சொல்லப்படுது. ஏனென்றால் ஆவணி மாதம் முழு பௌர்ணமி நிலவு அன்னைக்கு சந்திர பகவான் வந்து பிரகாசமாக உதயமான நேரத்தில் இந்த டைம் கிரகணமானது முழுசாக நடந்தது. அதனால் இந்த பதினைந்து நாட்களுமே ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள். இந்த பதினைந்து நாட்களில் பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கையை வந்து சேரும். சரி, பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த பரிகாரம் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன். கன்னி ராசிக்காரங்க அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு நீல நிற பேனா, ஸ்கெட்சு ஏதாவது ஒன்று தேவை. இந்த பரிகாரத்தை இன்றைக்கோ நாளைக்கோ ஏதாவது ஒரு நாள் செய்யும்போது வெட்ட வெளியில் அமர்ந்து தான் செய்யணும். மாலையில் ஆறு முப்பது மணிக்கு மேல் செய்வது சிறப்பு. எடுத்துட்ட பிரியாணி இலையை எடுத்து இருப்பீங்கள, அதில் வந்து நான் சொல்கிற நம்பரை எழுதுங்க. ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பரை வந்து அப்படியே எழுதுங்க. அஞ்சு ரெண்டு ஆறு ஆறு ஏழு ஒன்பது ஏழு இந்த நம்பரை முதல்ல எழுதிருங்க. பிறகு உங்களுக்கு எவ்வளவு பண தேவை இருக்கோ அதையும் வந்து கீழே எழுதுங்க. உதாரணத்திற்கு ஐம்பதாயிரம் பண தேவையா, இப்படி எழுதி இந்த பிரியாணி இலையை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு சந்திரனை பார்த்தவாறு உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. கூடிய சீக்கிரம் இந்த பணம் உங்கள் கைக்கு வரும், உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பிரார்த்தனை வந்து வைக்கணும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட பணம் தேவைப்படலாம், மருத்துவ செலவுக்கு பணம் தேவைப்படலாம், அல்லது அவசரமாக யாருக்காவது பணத்தை திருப்பி தர வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம், அல்லது சுபகாரிய நிகழ்வுகள் நடத்த பணம் தேவைப்படலாம், இல்லை வெளிநாடு செல்ல சில பேருக்கு பணம் தேவைப்படலாம். இப்படி உங்களுடைய அவசர தேவைக்கு எவ்வளவு பணம் உங்கள் கைக்கு வர வேண்டுமோ அந்த பணத்தை பிரியாணி இலையில் எழுதி ஐந்து நிமிடம் பிரார்த்தனை வைங்க. பிறகு ஒரு அகல் விளக்கேற்றி அந்த பிரார்த்தனை நிறைவேறியதாக மானசீகமாக நினைத்து கொண்டு அந்த பிரியாணி இலையை அந்த நெருப்பில் போட்டு பொசுக்கி விடுங்க. அவ்வளவுதான் பரிகாரம். கொடுத்த கடன் வசூலாக வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொசுக்கிய இந்த சாம்பலை தண்ணீரில் கலந்து கீழே ஊற்றிடுங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட இந்த பதினைந்து நாட்களை ஏதாவது ஒரு நாள் நீங்கள் நிலவுடைய ஒளியில் செய்தால் நிச்சயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நம்பிக்கையோட செய்ய வேண்டும். இதை செய்ததுக்கு பின்னாடி மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் உங்களுடைய தேவை நிறைவேறும். அந்த அதிசயம் நிச்சயம் நடக்கும். அப்படி நிறைவேறினால் அடுத்தடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பதினைந்து நாட்களே இந்த பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றலாம். நல்லதே நடக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதை செய்து பயன்பெறுங்க. இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து என்ன செய்யணுங்கிறத சொன்னேன். இப்போ உங்கள் ராசிக்கு கிரகங்கள் சேர்றதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்கள் சேர்ந்ததுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு பெரிய மாற்றம் நிகழ்வதாக கூறப்படுது. ஸோ அது எந்த மாதிரியான மாற்றங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் அஷ்டமதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கிறார். எனவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் இருக்குல்ல, பணம் ஒரு புறம் வந்தாலும் மறுபுறம் விரயங்களும் வந்தபடியே இருக்கும். இழப்புகளும் எதிர்பாராத குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும்.
ஆக்சுவலி யாரையும் நம்பி எதையும் செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி கூட செல்லும். திடீர் திடீரென சோதனைகள் கூட வரலாம். சொன்ன சொல்ல காப்பாற்ற இயலாது. துணிவும் தன்னம்பிக்கையும் குறையும். வரவை காட்டிலும் செலவு கூடும். என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அதுவும் உங்களுடைய இதுக்கு வந்து நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிசயம் நடக்கிறதுக்கு மற்ற கிரகங்கள் வந்து கூட்டணி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு கடக ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த டைம் மிகவும் அற்புதமாக இருக்கும். பொதுவாக தனாதிபதி வலுவாக இருப்பதால் எந்த காரியமும் செய்யலாம். அந்த அடிப்படையில் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். உயர்மட்ட தலைவர்களோடு தொடர்பு கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து கொள்ள அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வழி பிறக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ஸ்பெஷல் கிரக சேர்க்கையினால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து சிம்ம ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துக்கு அதிபதியானவர் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது பல வழிகளில் விரயங்கள் ஏற்படும், பயணங்கள் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் ஒரு ஊர், மதியம் ஒரு ஊர், மாலையில் ஒரு ஊர் என்று செல்லக்கூடிய விதத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். இதனால் ஆரோக்கிய சீர்கேடுகள் உருவாகும். நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் உங்களை விட்டு விலகலாம். நாடு மாற்றம் செய்ய நினைத்த உங்களுக்கு அது தாமதப்படும். வெளிநாட்டில் உள்ளவர்களுடைய வேலையில் மாற்றம் ஏற்படும். ஆனால் அது விரும்பக்கூடிய விதத்தில் அமையாது. அப்புறம் அரசியல் களத்தில் உள்ளவர்கள் மக்கள் செல்வாக்கை தக்க வைத்து கொள்ள இயலாது. ஸோ இந்த கிரகத்தினால இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அப்புறம் இதை தொடர்ந்து துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்கள் ராசிக்கு மூணு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தனஸ்தானத்திற்கு வந்து தன் வீட்டை வந்து தானே பார்க்க போகிறாரு. எனவே சொந்தங்களாலும் நன்மை வந்து கிடைக்கும் என்று சொல்லலாம். துணிந்து எடுத்த முடிவுகளால் மற்றவர்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்தீங்கன்னா வெற்றி காண முடியும். வருமான பற்றாக்குறை அகலும். சொத்து விற்பனையால் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழி கூட காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரயஸ்தானத்திற்கு விரயங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றம் ஊர் மாற்றம்லாம் உறுதியாகும். கொடுக்கல் வாங்கல ஏற்பட்ட இடையூறு அகலும். வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும். அதிலிருந்து விடுபட அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை கை கொடுக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சியில் எதிர்பார்த்த நற்பலன் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பழைய வியாபார லாபம் பெற்று வருவீங்க.
உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல திருப்பம் ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனை வரும். ஸோ கவனம் தேவை. உடன்பிறப்புகள்லாம் அனுசரித்து செல்வது நல்லது. ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு இருக்க போது இந்த பதினைந்து நாட்கள். ஸோ இதற்கேற்ப கன்னி ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.